ஹலோ மக்களே, உங்கள் ஈஸ்வரி பேசுகிறேன். இது ரேவதி ஸ்டோர் தான் வந்திருக்கோம். ரெடில்ஸ் ரேவதி ஸ்டோர் சாரீ செக்ஷன் வந்தாச்சு. கிறிஸ்மஸ்க்காக போட்டிருக்காங்க, புதுசாக ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப ரேட்லாம் கம்மியாக இருக்குது. 250க்கே பரவாயில்ல ரேட்லாம் போட்டிருக்காங்க. புது மாடலாகவும் டிசைனாகவும் இருந்தது எல்லாம். ரேட்டு ரொம்ப பரவாயில்லைங்க. இதெல்லாம் பார்டர் சாரீங்களாம் அழகாக இருந்துச்சு. செமி பட்டு அவ்வளோ அழகாக இருந்தது பாருங்கள். 699 தான் போட்டிருந்தாங்க. 500 400 அந்த மாதிரியும் ரேட் இருக்குது. எல்லா கலர்ஸும் நல்லாயிருக்கு. இதில் எல்லாமே புது புது டிசைனாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல.
வச்சிரு வச்சிரு வேணாம்.
இப்போது கிறிஸ்மஸ்க்காக போட்டிருக்காங்க சாரி, அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாம். ஆரணி பட்டி வச்சுருந்தாங்க. 350 தான் அந்த ரேட், ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, பரவாயில்ல ரேட்லாம். நல்லா கலர்ஸ் நிறையா இருந்துச்சு இதில். ப்ளூ, ரோஸு எல்லா கலரும் நல்லா இருந்தது பாருங்கள். ஆரணி பட்டு சொல்லுவாங்களே அந்த சாரீ, அதுலேயே இது வேறு மாதிரி இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கு, கட்டினா அழகாக இருக்கும் சாரீ.
நான் போயிட்டுருக்கேன்.
இந்த பாப்பா வச்சுருக்க சாரீ பாருங்கள், இது நல்லா இருந்தது, டபுள் கலராக இருந்தது. 350 தான் அந்த ரேட்டு. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருந்துச்சு பாருங்கள். அப்புறம் 255 ரூபான்னு சாரீங்களாம், ரெகுலர் வேர் சாரீங்க, டெய்லியும் கட்டுவோம்ல அந்த சாரீங்க. நல்லா கலர்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு இதில். சாரீங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்தால் கிறிஸ்மஸ்க்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம் சாரீ, நல்லாயிருக்கு எல்லாம். ரேட் கம்மிலேருந்து ஹை வரைக்கும் இருக்குது. பட்டு சாரீங்க தான் அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. இப்போ எடுத்தால் இது கார்த்திகை தீபத்துக்கெலாம் கட்டிக்கலாம். ரேட்டு அவ்வளோ கம்மியாக இருக்குது. ஏன்னா பாட்டு சாரீங்களாம் எடுத்துக்கலாம், அழகாக இருக்குது, கட்டிக்கலாம். காட்டன் சாரீலாம் இருந்துச்சு, அதுலேயும் நல்லா நிறைய மாடல் இருந்தது. அதுவும் நல்லா ரேட்டும் பரவாயில்ல, அதுவும் காட்டன் சாரீங்களாம். அந்த செக்ஷன் நான் போகல, கொஞ்சம் தான் எடுத்தேன் அது. இந்த சாரீ பாருங்கள், இதெல்லாம் 1000 மேலே தான் அது போட்டிருந்தது. நல்லா இந்த கலர்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு, எல்லா கலருமே. நேராக பார்த்தா இன்னும் அழகாக இருக்குது கலர்லாம். 1000 மேலே தான் போட்டிருந்தாங்க ரேட்டு இது.
இந்த சாரீங்களாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நாங்கள் 4வது மாடி போனோம். அங்கே போய் குழந்தைங்களுக்கு விளையாடுறதெல்லாம் இருந்தது. பசங்களை விளையாட வச்சுட்டு இருந்தோம். அது வரவங்களாம் நல்லா பசங்களை விளையாட என்ஜாய் பண்ணலாம் குழந்தைங்களாம் வச்சு. இந்த சாரீ பாருங்கள், காட்டனில் பார்டர் வச்ச மாதிரி நல்லா இருந்தது. இது ரேட்டும் கம்மியாக தான் இருந்துச்சு, 350ன்னு நினைக்கிறேன். நல்லா கலர்ஸும் நிறையா இருந்துச்சு. இதில் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க, பரவாயில்ல. இதில் இங்கே சாரீ ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் ஒரே மாதிரி கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கலாம் சாரீ. கலர்ஸ்லாம் ஒரே மாதிரி நிறையா இருக்குது இதில் பாருங்கள்.
தூங்க சரி.
இந்த சாரீலாம் பாருங்கள், நல்லா இருந்தது. பார்டர் வச்ச சாரீ. இது கலர்ஸ் நிறையா இருந்துச்சு. பனாரசி சாரீ சொல்லுவாங்க இதுன்னு நினைக்கிறேன். கலர்ஸும் நிறையா இருந்துச்சு இதில்.
இந்த ப்ரௌன் கலர் சாரீ பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருந்தது. ரேட்டு பார்த்தா 2500 ரூவா போட்டிருந்தாங்க. ஆனால் நல்லா இருக்குங்க, கட்டினா சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. மக்கள் அந்த கல்யாணம் வச்சுருக்கவங்களாம் அந்த தொட்டியில் உள்ள சாரீங்க தான் எடுத்தாங்க. 500 600 போட்டிருந்த சாரீங்களாம் எடுத்து நிறைய எடுத்து வச்சுருந்தாங்க. இங்கே பொம்மையில் கட்டியிருந்த சாரீலாம் அவ்வளோ அழகாக இருந்தது பாருங்கள். அதெல்லாம் கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து பெல்ட்டு போல் இருக்குது, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தது. இது நல்லாயிருக்கு இந்த பெல்ட்டு பாருங்கள். இந்த சாரீங்க தான் சொன்னேன், தொட்டியில் போட்டிருக்காங்க பாருங்கள் தனியாக. ரேட்லாம் கம்மியாக இருக்குது. இதுதான் நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க, அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே இன்ஸ்கர்ட்லாம் இருந்தது பாருங்கள், பாவாடைங்கெல்லாம் இருந்தது, ப்ளவுஸு அதெல்லாம் இருந்தது பார்த்தேன். இங்கே பாப்பா ஒரே என்ஜாய்மெண்ட் பண்ணியிருந்தா. இங்கே குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நிறையா பேர் குழந்தைங்கள விட்டுட்டு பேரண்ட்ஸும் கூட இருந்தாங்க.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு வீடியோ. ஓகேங்க, இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.